ஹாய், ஹலோ, வணக்கம். இன்னைக்கு நம்ம சமையலில் இட்லி போண்டா பசங்களுக்கு சூப்பராக இருக்கும். வாங்க செய்யலாம்.
குட்டீஸ்க்காக. எங்கள் வீட்டில் ஒரு குட்டி இருந்தான். அவனுக்கு இட்லி செஞ்சால் இந்த மாதிரி இட்லி போண்டா செய் அப்படின்னுவான். அவர் இப்படி பெரியவர் ஆகிட்டார். இந்த மாதிரி இட்லி வந்து மார்னிங் செஞ்ச இட்லி இருக்குது, இல்லை நைட் செஞ்சது மீதி ஆயிருக்கு அப்படின்னாக்கா பசங்களுக்கு வந்து இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க.
ஒரு இட்லி 4 கட்டிங்.
கட் பண்ணிக்கோங்க. 4 இல்லை 6 கட் பண்ணிக்கோங்க. 3 3 6.
ம் ம்
இதே மாதிரி இப்படி வச்சுட்டு இப்படி கட் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்களா? எண்ணெய்
எண்ணெய் நல்லா இருக்கு.
எண்ணெயில் காய்ச்சிருக்கு. எண்ணெய் நல்லா பார்த்துங்க. ஆனால் பசங்களுக்கு நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும். பசங்க எண்ணெய் கொஞ்சம் நிறையா இருந்தால் கூட சாப்பிடுவாங்க, பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி இட்லி போண்டா செஞ்சு கொடுங்க. நல்லா கிறிஸ்பியாக வரும். இது ப்ரௌன் கலர் வர வரைக்கும் பொரிச்சு எடுக்கணும். கொஞ்ச நேரம் ஆகும்.
இதில் எதுவும் போட வேண்டியதில்லை. காரம் கீரம் உப்பு காரம் எதுவுமே தேவையில்லை.
எதுவும் வேணாம். பசங்கள் என்ன உப்பு காரமாக சாப்பிடுவாங்க.
ம்
நம்ம வேணுமுன்னா கொஞ்சோண்டு வெங்காயம் போட்டு தாளித்து அதில் இது போட்டு மிக்ஸ் பண்ணி கூட சாப்பிட்டுக்கலாம்.
ம் ம்
இது இந்த மாதிரி சிம்மில் வச்சு கொஞ்சம் நேரம் சிம்மில் வச்சுக்கோங்க. ரொம்ப எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ கொஞ்சம் ஹையில் வச்சுக்கலாம். இப்படி எல்லா இட்லியும் இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். ஒரு இட்லி 6 துண்டாக கட் பண்ணால் போதும், ரொம்ப சின்னதாக வேணாம். ஈவினிங் ஸ்நாக்ஸ் பசங்களுக்காக.
டேஸ்ட் சூப்பராக இருக்கும்.
ஆமாம், நல்லாயிருக்கும். பார்த்தீங்களா? இது போண்டா டைப்பில் தான் வரும். ஆனால் டேஸ்ட் இட்லி, புளிச்ச இட்லி இல்லைங்களா, அது வந்து இது எண்ணெயில் நம்ம போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்கிறோம்.
இதுக்கு மிளகாத்தூள் காரம்
சூப்பராக இருக்கும். எதுவும் தேவையில்லை, அப்படியே சாப்பிட்டுக்கலாம். நல்லா கிறிஸ்பியாக நல்லா இருக்கும்.
அப்படியே சாப்பிடலாம். பசங்க பெரியவங்களுக்கு
பெரியவங்களுக்கு வேணுமானா உப்புமா மாதிரி கூட பண்ணிக்கலாம்.
ம்
பொடியாக வெங்காயம் நறுக்கி அது எல்லாமே பருப்பெல்லாம் போட்டு தாளித்து
ம் ம்
அந்த வெங்காயத்தில் இது போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு 10 நிமிஷம் நல்லா ப்ரௌன் கலருக்கு வரணும்.
அந்த மாதிரி கலருக்கு வரணும்.
ஆமாம்,
அந்த மாதிரி கலர் வர்ற மாதிரி வேக வைக்கணும்.
இந்த மாதிரி ஃப்ரை பண்ணணும், ப்ரௌன் கலருக்கு வர மாதிரி. இது இப்படியே நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், சூப்பராக இருக்கும்.
ப்ரௌன் கலருக்கு வர்ற மாதிரி
இந்த மறுபடியும் மறுபடியும் இதெல்லாம் போட்டு எடுத்துக்கிட்டு இப்படியே சாப்பிட்லாம். கொஞ்சம் வெங்காயம் போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம், அதையும் செய்யலாம். இது இட்லி போண்டா. இட்லி கட் பண்ணி அப்படியே ஃப்ரை பண்ணுறது பசங்களுக்கு இப்படியே சாப்பிட்லாம்.
பசங்களுக்காக.
அப்படி இல்லைன்னா இப்போ வெங்காயம் போட்டு
ம் ம் ம்
இந்த கொஞ்சம் எண்ணெய், 2 ஸ்பூன் எண்ணெய் தான் போட்டிருக்கேன். இதில் கொஞ்சம் கடுகு, 2 காஞ்ச மிளகாய், கொஞ்சோண்டு கடலைப்பருப்பு, கொஞ்சோண்டு உளுத்தம்பருப்பு. இப்படி செஞ்சு சாப்பிட்டாலும் நல்லா இருக்கும் டேஸ்ட்டு. இப்படி செய்யணுன்றது இல்லை, இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டாலும் பசங்களுக்கு ஓகே,
இது பெரியவங்க எல்லோரும் சாப்பிடலாம்.
எல்லோரும் சாப்பிட்லாம். இப்படி செஞ்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். ஈவினிங் டைமில் இட்லி மீதி ஆயிடுச்சு,
ஸ்நாக்ஸ் மாதிரி
பசங்களுக்கு என்ன செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்ட்டு யோசனை பண்ணாமல் இந்த மாதிரி இந்த வெங்காயம் இந்த மாதிரி பொடியாக நறுக்கிட்டு இதில் போட்டுக்கணும்.
2 in 1
2 in 1.
செஞ்சுட்டு பாதி பசங்களுக்கு கொடுக்கலாம், பாதி இந்த மாதிரி பண்ணிவிட்டு பெரியவங்க சாப்பிட்லாம்.
பசங்க கூட சாப்பிடுவாங்க, இது நல்லா தானே இருக்கும்.
அது அப்படியே அது போண்டா மாதிரி சாப்பிடுவாங்க. இது டிஃபின் மாதிரி ஆகிப்போச்சு.
எல்லாமே வீட்டில் இருக்கிறத வச்சு நம்ம டெய்லி ஒவ்வொன்றா செஞ்சு சாப்பிட்லாம். இது நம்ம வீட்டில் நம்ம இருக்கிறது எப்படி செய்யணுன்றதை கொஞ்சம் போடுறேன், போட்டால் தான் நல்லாயிருக்கும்.
இதில் மிளகாய் பொடி, மஞ்சள் பொடி எதுவும் தேவையில்லை. சால்ட்டு.
இது வச்சுன்னு இருக்கேன் சால்ட்டு கையில் ரெடியாக. இது கொஞ்சம் நேரம் வதங்கணும்.
வீடியோ ஃபுல்லாக பார்த்தா தான் அவங்களுக்கு நல்லா புரியும்.
எல்லாம் புரியும்ப்பா, அவங்களால கொஞ்சம் நேரம் பார்த்தா கூட புரிஞ்சுக்குவாங்க. பார்த்தீங்களா? இதுக்கு தகுந்த போல தான் நம்ம உப்பு போடணும். ஏன்னா அதில் இட்லி மாவில் உப்பு இருக்கும். இந்த இதுக்கு தகுந்த போல் கொஞ்சோண்டு சால்ட்டு, நிறைய இல்லை.
அந்த ஆனியனுக்கு தகுந்தா போல்.
ஆமாம், கொஞ்சம் நேரம் வதக்கட்டும். சீக்கிரமாக வதங்கிடுச்சுன்னா கொஞ்சம் மஞ்சள், கொஞ்சமாக மிளகாய். ஏன்னா 2 மிளகாய் போட்டிருக்கேன். பச்சை மிளகாய் இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் இருந்தாலும் போட்டுக்கலாம், இல்லைன்னா காஞ்ச மிளகாய் பதிலாக எதுவாக இருந்தாலும் போட்டு என்ன போட்டாலும் கொஞ்சோண்டு மிளகாய்த்தூள் போட்டால் தான் நல்லாயிருக்கும்.
போட்டுக்கலாம். அந்த காஞ்ச மிளகாய் பதிலாக ஒரு மிளகா கட் பண்ணி போட்டுக்கலாம்.
வெறும் பச்சை மிளகாய் போட்டால் கூட நல்லா இருக்காது. இப்போது கொஞ்சம் தண்ணி, இது வேகணும் இல்லைங்களா, அதுக்காக கொஞ்சம் தண்ணி. இது ஒரு 2 நிமிஷம் நல்லா
வேகட்டும்.
வேகட்டும். இதில் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம்
கருவேப்பிலை.
கருவேப்பிலை கொஞ்ச நேரம் அது வெந்துடுச்சு பார்த்தீங்களா. இப்போது இது இதில் போட்டுடலாம். இது லாஸ்ட்டில் வந்து ஒரு லெமன், லாஸ்ட்டில் லெமன் பிழிஞ்சிக்கலாம். பிடிக்காதவங்க விட்டுடலாம், அவங்கவுங்க விருப்பம் அது. போட்டுடலாம். இப்படி செஞ்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும்,
வெறும் போண்டா சாப்பிட்டாலும் நல்லா இருக்கும்.
நல்லாயிருக்கும். அவங்கவுங்களுக்கு எது பிடிக்குமோ அப்படி சாப்பிட்டுக்கலாம். எதுவாக இருந்தாலும் நல்லா இருக்கும். 2 in 1 taste. பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது. நீங்கள் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டுட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்கள். ஓகே.